அருகே கர்ப்பிணி மனைவிக்கு இளநீர் பறிக்க மரத்தில் ஏறிய கணவர் தவறி மின்சார கம்பியில் விழுந்து பரிதாப பலியான சம்பவம். மருத்துவமனையில் மனைவி உறவினர்கள் கதறி அழுதது மருத்துவமனையில் உள்ள அனைவரையும் கண்கலங்க வைத்தது. குறிப்பாக சிதம்பரம் அருகே உள்ள தெற்கு திட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆனந்தராஜ். இவருக்கு வயது 30 ஆகும். இவருக்கும் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள ஓடாக்கநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த நீதிகா என்ற பெண்மணிக்கும் கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு திருமணமான நிலையில நீதிகா தற்போது கருவுற்று இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனந்தராஜ் முதுகலை படிப்பு முடித்தவுடன் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவ கம்பெனியில் பணியாற்றி வரும் நிலையில கர்ப்பிணியாக இருப்பதால் அவரது தாயார் ஓடாக்காநல்லூரில் உள்ள கிராமத்தில் நீதிகா இருந்து வந்துள்ளார். வார விடுமுறை நாட்களில் ஆனந்தராஜ் ஓடக்காநல்லூர் கிராமத்திற்கு வந்து தனது மனைவியை பார்த்து சென்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாமியார் வீட்டிற்கு மனைவியை பார்க்க வந்த ஆனந்தராஜ் இன்று காலை மனைவிக்கு இளநீர் பறிப்பதற்காக அருகில் உள்ள மரத்தில் ஏறியதாக கூறப்படுகிறது. மரத்தில் ஏறிய ஆனந்தராஜ் தவறி கீழே விழுந்துள்ளார். அப்போது அருகில் சென்ற மின் கம்பியில் ஆனந்தராஜ் விழுந்ததால் மின்சாரம் தாக்கி சுயநினைவை இழந்துள்ளார். அவரை மீட்ட உறவினர்கள் சேத்தியாத்தோப்பில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்க்கப்பட்டு முதலுதவி சிகிச்சை அளித்து பின்னர் 108 அவசர ஊர்தி மூலம் சிதம்பரம் அரசு காமராஜர் மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். அங்கு வந்த ஆனந்தராஜ் உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே ஆனந்தராஜ் இறந்து விட்டதாக கூறியதால் கர்ப்பிணி மனைவி மற்றும் ஆனந்தராஜ் மாமியார் உறவினர்கள் மருத்துவமனையில் கதறி அழுதது மருத்துவமனையில் உள்ள அனைத்து மக்களின் கண்களிலும் கண்ணீரை வர வைத்தது. கர்ப்பிணி மனைவிக்காக இளநீர் பறிக்க மரத்தில் ஏறி மின்சார கம்பியில் தவறி விழுந்து உயிரிழந்த 30 வயது இளைஞரின் இறப்பு சம்பவம் கிராம மக்கள் மற்றும் பொதுமக்களிடம் பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ஒரத்தூர் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி கண்ணதாசன், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.